ZEESTAR Tamil, ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.
கோவிட் தடுப்பூசியால் பக்க விளைவுகள் ஏற்படக்கூடுமென வெளியாகியுள்ள தகவல் புதிதல்ல எனவும் தடுப்பூசி ஏற்றியவர்களை தைரியமாக இருக்குமாறும் இந்திய மருத்துவர்கள் கூறியுள்ளனர். கோவிட் தடுப்பூசி அரிதாக பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடுமென அதன் தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ரா செனகா முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டது. மேலும் இது மிகவும் அரிதாக சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதிக்கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்பட்டுள்ளது. அஸ்ட்ரா செனகா நிறுவனம் தடுப்பூசியால் அரிதான பக்க விளைவுகள் இருப்பதாக ஒப்புக்கொண்டதை அடுத்து இந்திய மருத்துவர்கள் இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ளனர். மக்களுக்கு கோவிட் தடுப்பூசியை அறிமுகப்படுத்திய காலத்தில் இருந்தே அதில் இருக்கும் பக்க விளைவுகள் குறித்து நன்கு அறிவோம் என இந்திய மருத்துவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். மேலும் பக்க விளைவுகள் தொடர்பான அச்சத்தை தவிர்த்து மனதளவில் உறுதியாக இருக்குமாறும் அவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
உண்மை செய்திகள், விளையாட்டு தகவல்கள், கவிதைகள், வரலாற்று தொகுப்புகள் மற்றும் மக்களிடம் புதைந்துள்ள திறமைகளை உலகறியச் செய்வதற்கு தடம் பதித்துள்ளது Zee Star Tamil. Zee Star Tamil இப்பொழுது உங்கள் யூடியூப் சேனல் வழியாக ZEESTAR Tamil, புதுமைகளின் ஆரம்பம்.